மனித இனத்துக்கு இருக்கிற குறிப்பிடத்தக்க அடையாளங்களில் ஒன்று புத்தகம் படித்தல். திருவள்ளுவரிடத்திலே ஒருவர் விலங்குக்கும் மக்களுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்கிற போது, இது பேண்ட் போட்டிருக்கும், அது பேண்ட் போடாது, அது மரத்திலே காய்கறியை பறித்து தின்னும், ஆனால் இவர்கள் வேக வைத்து வீணாக்கி தின்பார்கள், இப்படியெல்லாம் நிறைய மாறுபாடல்களை எல்லாம் திருவள்ளுவர் சொல்லவில்லை. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். முடிச்சிட்டார். அதாவது யாராலே ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க முடிகிறதோ அவர்கள் மனிதர்கள், புத்தகங்களுக்கு யார் அக்கறை கொடுக்கவில்லையோ அவர்கள் விலங்குகள் என்று ரெண்டே வரியிலே வாழ்க்கையை தீர்மானித்து சொல்லுகிறார் வள்ளுவர். ஆனா விலங்குகளும் அனுபவங்களை சேகரிக்கின்றன என்பது உண்மை. சயின்ஸ் படி விலங்குகளும் பதிவுகளை சேகரித்து வைத்துக் கொள்ளுகின்றன. ஆனா அதை தொகுத்து ஒரு புஸ்தகமா போட தெரியாது. அதை ஒரு புத்தகமாக்கி அதுலேருந்து ராயல்டி அல்லது லாபம் அதெல்லாம் பார்க்க தெரியாது. ஆனா விலங்குக்கு அனுபவத்தை சேகரிக்கிற உரி அந் பழக்கம் உண்டுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இங்க யார் வீடுகள்லையாவது மரம் இருந்து மரத்துல காக்கா கூடு கட்டி இருந்து கொஞ்சம் அந்த காக்கைகளோடு பழகுகிற வாய்ப்பு இருந்தா உங்களுக்கு ஒன்று தெரியும். யாராவது சில பேர் நம்ம வீட்டில் எப்படி போகும்போது மண்டையில பின்னாலேருந்து வந்து ஒரு தட்டு தட்டும் காக்கா கூடு கட்டி இருந்ததுன்னா வீட்டில். ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் அந்த காக்காய்க்கு ஒரு கெடுதலும் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அதனோட குஞ்சுக்கு ஒன்றும் நம்ம பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஏன்டா நம்மளை வந்து அடிச்சுது அப்படின்னு கேட்டால் அவங்க தாத்தா காக்கா சொல்லிட்டு போயிருக்கு. நான் வேடிக்கைக்கு சொல்லலை, கற்பனைக்கு சொல்லலை. அவங்க தாத்தா காக்கா இவன் நம்ம பரம்பரை எதிரி அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடும். You won't believe, ஏழு ஜெனரேஷனுக்கு தன் மனதில் பதிந்ததை கடத்துகிற சக்தி காக்கைக்கு உண்டு என்று கண்டுபிடித்திருக்கிறார். ஏழு ஜெனரேஷன். அதனால ஒருத்தன் அடிச்சுட்டானா அவன் பரம்பரையை உட்பட அதை அடிக்கும். அதனால சேகரிக்கிற பழக்கம், ஒரு உண்மையை பதிவு செய்து கொள்ளுகிற வழக்கம், அதை கடத்துகிற பழக்கம், தான் சேகரித்த பதிவை கடத்துகிற வழக்கம், இவை எல்லா உயிரினங்களுக்கும் தரப்பட்டிருக்கின்றன. ஒரு சில உயிரினங்கள் ஏழு அல்ல, ஒரு ஏழு எட்டு இல்ல பத்து பனிரெண்டு தலைமுறைக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடையும். ஒரு சின்ன உதாரணம், காட்டில் இருக்கிற நரி அதை ட்ரெயின் பண்ண முடியாது. நீங்க வீட்டில் இருக்கிற நாய் வாழ ஆட்டும்.
ஆனா காட்டுல இருக்கிற நரி வாலாட்டாது. நீங்க எவ்வளவு காலம் வீட்டுல உட்கார்ந்து வளர்த்தாலும் அது வாலாட்டாது. அந்த வாலாட்டுவது என்பது அன்பினுடைய வெளிப்பாடு. I believe you அப்படிங்கிறதுக்கான அடையாளம், I respect you அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அது வாலாட்டுவது. ஆனா வீட்டுல வளர்க்கிற நாய்க்கு இருக்கிற இந்த குணம் காட்டுல இருக்கிற நரிக்கு கிடையாது. ஆனா கிடையாதுன்னே முடிவு பண்ண முடியாது. எடுத்து ஒரு பதினஞ்சு பதினாறு தலைமுறை ஒரு நரியோட பரம்பரையை எடுத்து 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 அதுல சாஃப்டான அந்த குட்டிகளை திரும்ப வீட்டிலேயே வளர்த்து வளர்த்து ஒரு பதினாறாவது தலைமுறைக்கு பிறகு நரி வாலாட்ட தொடங்கியது. ஏன்னா எல்லா உயிர்களுக்கும் இருக்கிற பதட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கைக்கு உத்தரவாதம் இல்லை, நம்ம உணவுக்கு உத்தரவாதம் இல்லை, நமக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த பயம் காரணமாக அவர்கள் நடந்து கொள்ளுகிற முறையிலே ஒரு மிருகத்தனம் இருக்கும். இப்போ நாமெல்லாம் we hail from actually South Africa. நம்ம ஆப்பிரிக்கர்களுடைய ஒரு நெடிய பயணத்துல பிறகு உருவான மனித இனம் இது, ஆப்பிரிக்கர்களுடைய தொடர்ச்சி இது. மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல கூட அந்த பழைய ஆப்பிரிக்கன் டிஎன்ஏ ஜீன் கண்ட கண்டறியப்பட்டது. அந்த இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஜீன் வந்து இங்க ட்ரேஸ் இருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படியே இருக்கட்டும். இந்த ஆப்பிரிக்காவில் இருக்கிற பழங்குடி மக்களுடைய முகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு விதமான கோபம் இருக்கும், ஒரு அழகு உணர்ச்சி இருக்காது, ஒரு மாதிரி கொஞ்சம் விகாரமா கூட இருக்கும், கோச்சுக்காதீங்க, அப்படி ஒரு தோற்றத்துல இருப்பாங்க. ஆனா அதுலேருந்து வந்து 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 இப்ப மாறி இருக்கிற இப்ப நம்முடைய முகத்தோற்றத்தை எடுத்துக்கொண்டா எவ்வளவோ ஒரு அழகு இருக்கிறது, ஒரு முக கூர்மை இருக்கு, மூக்குல ஒரு அழகு இருக்கு, கண்ணுல ஒரு அழகு இருக்கு, ஒரு தோற்றத்துல ஒரு அழகு இருக்கு. இதெல்லாம் இல்லைனாலும் ஃபேர் அண்ட் லவ்லி இருக்கு. அப்ப நம்மளை மாத்திக்க முடியுது, ஓரளவு நம்மளை அழகா காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இயல்பிலேயே இருக்கு. போட்டோ எடுத்து பார்த்தா தெரியும். இப்போ பண்டைய மனிதர்கள் அப்படின்னு நம்ம சோசியல் பாட புத்தகத்துல போடுவாங்க. மூக்கு தப்பட்டையா இருக்கும், காது வெடைச்ச மாதிரி இருக்கும், தோற்றம் அப்படி இருக்கும். ஒரு இருபதாயிரம் ஆண்டுகள்ல எப்படி இப்படி ஒரு அழகு மனிதனுக்கு மாறி வந்திருக்குது அப்படின்னு கேட்டா டார்வினுடைய ஆராய்ச்சியில ஒரு குறிப்பு சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்செக்யூரிட்டி, அவங்க காட்டுல வாழ்ந்த காலத்துல ஒரு பயம். இந்த இன்செக்யூரிட்டி காரணமா ஒரு பயம் இருக்கிற காரணத்தினால அவர்களுக்குள்ள சுரக்கிற ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ், சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா, வெளியே வந்தா நம்மளை யாராவது கொன்னுடுவானா, இந்த பயத்தோடையே இருக்கிறதால அவங்க முகத்துல அந்த விகாரம் இருக்கு.
ஆனா செக்யூர்டு லைஃப், பாதுகாப்பு இருக்கு, கவலை இல்லை, எந்திரிச்சா சாப்பாடு கிடைக்கும், உத்தரவாதம் இருக்கும் அப்படின்னு வர வர மனிதனுடைய முகத்துல இயல்பாகவே ஒரு அழகு வருகிறது, ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி வருகிறது. இதை நம்முடைய ஜீன் பதிவு பண்ணிக்குது. ஒரு தலைமுறைக்கு இன்னொரு தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறைன்னு தோற்றத்துல ஒரு அழகை கொடுத்துக்கிட்டே போகுது. ஆக இயற்கையும் பதிவு செய்கிறது, ஆனால் அது மரபணுக்களில் பதிவு செய்கிறது. மனிதன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து தன்னுடைய அறிவை காகிதங்களில் பதிவு செய்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தலாம் என்று கண்டுபிடித்த போது புத்தகங்கள் உருவாகின. எனவே இந்த புத்தகங்களை படிப்பது என்பதில் கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கணும். தேடி புத்தகங்களை படிக்கணும்.